வணக்கம் நண்பர்களே, இந்த வீடு மிகவும் இடவசதி வாய்ந்தது. நண்பர்களே, தயவு செய்து வீடியோக்களை முழுமையாக பாருங்கள். யாராவது எங்கள் சேனலுக்கு சந்தா செலுத்தவில்லை என்றால் குழு சேரவும். வில்லா கிழக்கு நோக்கி உள்ளது நண்பர்களே. இது நூறு விழுக்காடு வாஸ்து மற்றும் எங்களுக்கு நூறு விழுக்காடு தெளிவான தலைப்பு என்று சொல்லலாம். இந்த வீட்டின் உரிமையாளர் அமெரிக்காவில் வேலை கிடைப்பதால் இந்த வீட்டை விற்கிறார். உங்களுக்கு இந்த வீடு வேண்டுமென்றால் இரண்டு படுக்கைகள் கொண்ட வீடு, ஒரு டைனிங் டேபிள் மற்றும் நல்ல பர்னிச்சர்கள் மற்றும் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும் ஏற்றங்கள் போன்ற அனைத்தையும் நீங்கள் இலவசமாக பெறப் போகிறீர்கள். இந்த வீட்டின் உரிமையாளர் அதை மிக அவசரமாக விற்க கடுமையாக முயற்சிக்கிறார். எங்கள் வீட்டில் ஒரு பெரிய பார்க்கிங் இடம் உள்ளது. அங்கு இரண்டு கார்கள் மூன்று பைக்குகளும் அந்த பார்க்கிங் இடத்தில் விழுகின்றன. கூடுதலாக இந்த வீட்டில் ஒரு பெரிய ஹால் உள்ளது, திறந்த சமையலறை உள்ளது. சமையலறையும் முழுமையாக தளபாடமாக உள்ளது. ஆனால் முழு வீடும் எங்களுக்கு முழுமையாக தளபாடமாக உள்ளது. இந்த வீட்டில் எங்களுக்கு கீழே முதல் தளத்தில் இரண்டு படுக்கையறைகளும் தரை தளத்தில் திறந்த சமையலறையில் ஒரு படுக்கையறையும் உள்ளது. இந்த வீடு வீட்டின் உரிமையாளரால் கட்டப்பட்டது. நீங்கள் விரும்பும் எதற்கும் எண்பது விழுக்காடு வரை வங்கி கடன் பெறலாம். எங்கள் வலைத்தளத்தில் இந்த வில்லா உரிமையாளர் எண், விளக்கம் மற்றும் கருத்து பிரிவில் வலைத்தள இணைப்பு. நாற்பது அடி சாலை அச்சு கொண்ட வீடுகளில் இருந்து இது மிகவும் விசாலமான சாலைகள். ஆனால் இந்த முயற்சியில் எங்களுக்கு அறுபது மற்றும் நாற்பது அடி சாலைகள் உள்ளன. இந்த வில்லா எங்களுக்காக ஒரு கேட் சமூகத்தில் உள்ளது. இது எங்களுக்கு சமீபத்திய வில்லா. இது எங்களுக்கு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் பழமையான வில்லா. ஆண்டி மிகவும் சுத்தமாக உள்ளது. ஆனால் அது நன்றாக இருக்கும்போது பராமரிக்கப்படுகிறது. ஆனால் அனைத்து ஓவியங்களும் மிகவும் நன்றாக உள்ளன. நீங்கள் ஒரு வில்லாவை வாங்கினால் நேரடியாக வீடு திரும்பலாம். மேலும் வில்லா எங்களுக்கு நகரத்திற்கு மிக அருகில் இருப்பதால் இந்த வீட்டிலிருந்து பேருந்து நிறுத்தத்திற்கு நடந்து சென்று டி மார்ட் அல்லது வண்டி ஏடிஎம்கள் அல்லது வண்டி வங்கிகள், கல்லூரி மற்றும் பள்ளிகள் அனைத்தும் எங்களுக்கு மிக அருகில் உள்ளன. இந்த வில்லாவில் நல்ல தரமான பொருட்களை பயன்படுத்தி பர்னிச்சர் தயாரித்துள்ளோம். எனவே நீங்கள் திரையின் மேற்புறத்தில் தளபாடங்கள் எவ்வளவு தரமானவை என்பதை பார்க்கிறீர்கள். உரிமையாளர் அமெரிக்கா செல்கிறார், ஆனால் மிக குறைந்த விலையில் விற்கிறார். நண்பர்களே, அதை தவறவிடாதீர்கள். இவ்வளவு குறைந்த விலையில் எங்கும் காணவில்லை.
மொத்தத்தில் எங்களுக்கு மூன்று படுக்கையறைகள் உள்ளன. நண்பர்களுக்கு தரை தளத்தில், பெரியவர்களுக்கு கீழே ஒரு படுக்கையறை கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது வயதானவர்களுக்கு இன்னும் முதல் தளத்தில் இரண்டு படுக்கையறைகள் உள்ளன. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மற்றும் மற்றொன்று குழந்தைகளின் படுக்கையறை. அவற்றில் இரண்டு இணைக்கப்பட்ட குளியலறைகளும் உள்ளன. மேலும் ஒரு கருத்தும் உள்ளது. இன்னைக்கு நான் கொண்டு வந்த வீடு ரொம்ப நல்ல வீடு. நான் எந்த வீடு எடுத்துட்டு வரேன், இன்னும் உனக்காக கொண்டு வருவேன். நீ எனக்காக செய்ய வேண்டியதில்லை, அப்படி எதுவும் இல்லை. நிறைய பேர் எங்கள் வீடியோக்களை பார்க்கிறார்கள், ஆனால் வீடியோக்களை பிடிக்கவில்லை. சந்தா செலுத்துங்கள் மற்றும் வீடியோவை பாருங்கள். நண்பர்களே, குழு சேர்ந்து அதற்கு அடுத்துள்ள மணி ஐகானை கிளிக் செய்து அறிவிப்பை செயல்படுத்தவும். எனவே நீங்கள்.